நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக இந்த ஒலி வாங்கி சின்னத்திலே போட்டியிடுகிற எனக்கு உங்களது வாக்குகளை கேட்டு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர், உலக தமிழர்களின் ஒற்றை நம்பிக்கை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். 17 பாராளுமன்ற தேர்தலில் வாக்களித்த நீங்கள் 17 முறையும் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். உங்களுக்கு ஒரு 4 முறை 5 முறை ஓட்டு போட்டது நினைவிருக்கும். அந்த 5 முறையும் நம்ம பகுதிக்குட்பட்ட செண்பகவல்லி அணையை பற்றி பேசாத கட்சிகளே இருக்காது. செண்பகவல்லி அணையை செய்து தருவேன் என்று சொல்லிதான் உங்கள்கிட்ட ஒவ்வொரு முறையும் ஓட்டு வாங்கியிருக்காங்க. அண்ணா இங்க வருவாங்க, இல்ல அண்ணா இங்கதான் வருவாங்க. செண்பகவல்லி அணையை கட்டி தருவேன் சொல்லிதான் நீங்க போட்ட 5 முறை உங்கள் வாக்கு செண்பகவல்லியை நிறைவேற்றி தருவேன் தான். ஆனா இன்றைக்கு வரைக்கும் இந்த தேர்தலிலும் கூட அவர்கள் உங்களிடத்திலே செண்பகவல்லி அணையை கட்டி தருவேன் என்றுதான் சொல்லுவாங்க. ஒரு அணையை கட்டுவதற்கு 5 முறை வாக்கு செலுத்தி அவங்களால அணையை கட்ட முடியலன்னா இந்த முறை அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டு அந்த அணையை கட்டிடுவாங்களா? சரி, நம்ம ஊர் புளியங்குடி, இந்தியாவோட லெமன் சிட்டி. இங்க புளியங்குடியில எலுமிச்சம்பழம் எவ்வளவு விளையுதுன்னு நான் சொல்லி தெரிய வேண்டியதுல உங்களுக்கு தெரியும். அந்த சந்தை இன்றைக்கு வரைக்கும் வியாபாரமா மாற்றப்பட்டிருக்கிறாரா? கிடையாது. ஒரு எலுமிச்சை தொழிற்சாலை உருவாக்கி வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்காங்கன்னா ஏற்படுத்திருக்காருல. இப்படி ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் நம்ம பாராளுமன்றத்துல வேலை வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய எதை ஒன்றையும் இன்னும் சரியாக நிறைவேற்றாத இந்த கட்சிகளுக்கு மறுபடி மறுபடி வாக்கு செலுத்த போறோமா? நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் கூட்டணி இல்லாம தனிச்சு 4வது முறையா தேர்தலை சந்திக்கிறோம். ஏன் தெரியுமா? 2 சீட்டு 3 சீட்டுக்காக யாரு கூட அது கூட்டணி சேர்ந்தோம்னா அதுக்கப்புறம் நம்ம நிலைமை என்ன ஆகும்னு தேமுதிக கட்சியை பார்த்து படிச்சுக்கலாம். இன்றைக்கு கட்சி தொடங்கிய எல்லாருமே திமுக அதிமுக காங்கிரஸ் bjp கூட்டணி வச்சுட்டாங்க. அந்த கூட்டணியை நாம் தமிழர் யாரு கூட வைக்கணும்னு சொல்லிதான் எங்க சின்னத்தை கூட இந்த முறை இல்லாமல் பண்ணி சின்னமே இல்லாம இவ்வளவு நாள் நிக்க வச்சு கடைசியில இந்த ஒலி வாங்கி சின்னத்தை எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்க நினைச்சு பாருங்க, தமிழ் வாழ்க தமிழ் வாழ்கன்னு போர்டு வச்சாங்கல்ல, இன்றைக்கு இந்த ஒலி வாங்கி சொன்னா எத்தனை பேருக்கு புரியும்? மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்கன்னு தமிழ்நாட்டுல நாம் தமிழர் இருக்கிற கட்சியே சின்னத்தை தமிழ்ல சொன்னா புரியாத அளவுக்கு தமிழ் செத்து தான் போயிருக்கு. 50 வருஷம் ஓட்டு போட்டோம் தமிழ் வாழ்கன்னு சொன்ன கட்சிக்கு, ஆனா தமிழ்ல நம்மளால பேச முடியல. அப்ப இதே மாற்றம் என்பது ஒன்றொன்னா நடக்கக்கூடியதா, யாரும் மொத்தமா நடந்தது இல்ல. நாம ஓட்டு போட்டா மாற்றம் வந்துருமா அப்படின்னு நினைக்காதீங்க. ஒவ்வொருத்தரா ஓட்டு போட ஓட்டு போட அந்த மாற்றம் கட்டாயம் வந்து சேரும். 1000 பொய் சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க ஓட்டு வாங்கினதுக்கு அப்புறம் யாரு கேட்க போறா அப்படின்னு. இந்த தடவை அந்த கட்சிகள் கொடுக்கிற துண்டறிக்கை எடுத்து பாருங்க, போன தடவை எடுத்த துண்டறிக்கை எடுத்து பாத்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கும்.
ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியாக 13 ஆண்டுகள் எந்த கட்சியோடு கூட்டணி வைக்காம நான்காவது முறையா தமிழ்நாட்டில் இல்ல இந்தியாவிலே ஒரு கட்சி கூட்டணி வைக்காம கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து தேர்தல் சந்திக்கணும், அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இன்றைக்கு வரைக்கும் கூட்டணி இல்லாம தேர்தலை சந்திச்சுக்கிட்டே இருக்கோம். வெற்றி முக்கியம், 2 சீட்டு முக்கியம் நினைச்சிருந்தா யாரோட எப்போ கூட்டணி வச்சுக்கலாம். 2க்காக தொடங்கப்பட்டதல்ல நாம் தமிழர் கட்சி, இந்த நாட்டுக்காக தொடங்கப்பட்டது நாம் தமிழர் கட்சி. இந்த நாட்டை முழுமையாக மாற்றணும். இன்றைக்கு வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய உறவுகள் அங்க எப்படி இருக்கு, இங்க எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதை போல நம் நாட்டை மாற்றணும்னா நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஒலி வாங்கி, ஒலி வாங்கி, ஒலி வாங்கி.